வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவா, மெய்ப்பொருளே, சுத்த வெளியே, சூழ்ந்தழுத்தும் பேரியக்க பேராதார பேருந்து ஆற்றலே, பேரறிவே, அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், அருளாய் நிறைந்துள்ள ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். Anbukural யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிந்தனைக்கு
நுண்மான் அறிவு என்ற தலைப்பில் சிந்திப்போம்.
பகுதி 1.
இந்த நுண்மான் அறிவு என்பது ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு சின்ன மாற்றத்திற்கு இதுதான் இன்னது என்பதை புரிந்து கொள்வதற்கு இந்த நுண்மான் அறிவு என்பது நமக்குள்ளர இருந்து செயல்படும். இப்போ நம்மளுடைய மனவளக்கலை பயிற்சி அப்படிங்கிறது தனி மனித அமைதி, குடும்ப அமைதி, சுற்றத்தார் அமைதி, ஊர் அமைதி, உலக அமைதி. அப்போ இதிலிருந்து உலக அமைதி அப்படிங்கிற பிளான், அதை ஒட்டி தான் மனவளக்கலை பயிற்சி அப்படிங்கிறது தனி மனித அமைதியிலிருந்து துவங்குது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கை, குடும்பம் அமைதியாக இருக்கணும், நாம் நிம்மதியாக வாழணும் அப்படின்னா அதற்கான செயல்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த செயலை புரிய வைப்பது இந்த நுண்மான் அறிவு. அதற்கான செயலை நம்மை வாழச் சொல்வது இந்த நுண்மான் அறிவு. நாம் ஒரு விஷயத்த தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னா இதை நாம் தவறாக தான் செஞ்சிட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை அது ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி சொல்லுது இல்லையா, அதுதான் நுண்மான் அறிவு.
வள்ளுவர் அதை சொல்றார். நுண்மான் நுழை புலன் அல்லால் எழில் நலம் மண்மான் புனைபவை அற்று. நுண்ணிய புலன்களை கடந்து அறிவு சார்ந்த ஒரு செயலை செய்யும்போது அது நீடித்து நிலைச்சு இயங்கும். அப்படி நாம் இந்த நுண்மான் நுழை புலன் அறிவில் இருந்து செய்யாதது எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அது மண்ணில் செய்யக்கூடிய பொம்மை போல தண்ணியில் போட்டால் கரைஞ்சிரும். ரெண்டாவது சும்மா அப்படி காற்றுல வச்சா கூட என்ன ஆகும், நாளாக நாளாக கரைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு நீடித்த நிலைத்த தன்மையோடு அது இயங்காதுன்னு அர்த்தம். இப்போ நம்மளுடைய செயல்கள் நல்லபடியாக நீடித்து நிலைச்சு அது நமக்கு பலன்களை தரணும் அப்படின்னா வள்ளுவர் இந்த அறிவை மேன்மைப்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். நுண்மான் நுழை புலன் அறிவு. இந்த நுண்மான் நுழை புலன் அறிவுங்கிறது நம்ம குண்டலினி யோகத்தில் நம்ம இணைத்து கொள்ளும்போது நமக்குள்ளே டெவலப் ஆகக்கூடிய விஷயம். இப்போ இந்த 5 விஷயமும் டெவலப் ஆகுது அப்படின்னா நாம் நல்ல முறையில் பயிற்சி பண்ணுறோன்னு அர்த்தம். இதில் சரியான டெவலப்மெண்ட்டு கிடைக்கல, ரிசல்ட்டு சரியாக வரலை அப்படின்னா நாம் பயிற்சியை சரியாக செய்யலைன்னு அர்த்தம். அவ்வளோதான் விஷயம். அப்போ இதுதான் வந்து தற்சோதனை. ரிசல்ட்டு சரியாக வரல அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல நாம் தப்பு பண்ணுறோம், சரியாக செய்யவில்லை. அப்போ இதை சரியாக செய்யறதுக்கு நாம் என்ன பண்ணணும், இங்கே ஒர்க் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து மகரிஷி தற்சோதனை பண்ணுங்கிறாங்க. அயரா விழிப்பு நிலையோடு இருங்கங்கிறாங்க. இப்போ அயரா விழிப்பு நிலையோடு இருந்தால் தான் இந்த இதிலெல்லாம் நாம் பாஸ் ஆகுறோம். பெருந்தகைமை, இணக்கத்தன்மை, படைப்புத்திறன், ஏற்புத்திறன், நுண்மான் நுழை புலன் அறிவு, இதெல்லாம் வந்து டெவலப் ஆகுதுங்கிறத நாம் கண்காணிக்கணும். அப்படி கண்காணிக்கும் போது தான் என்ன ஆகும், இதில் ரிசல்ட்டு கரெக்டாக எடுக்க முடியும். நாம் கண்காணிக்கலை அப்படின்னா அது பாஸ் ஆகுதா ஃபெயில் ஆகுதான்னு யாருக்கு தெரியும்? அதனால தான் மகரிஷி வந்து அயரா விழிப்பு நிலையோடு இருந்து தற்சோதனை செய்து திட்டமிட்டு வாழுங்கள். பிளான் இருக்கும். இப்போ இது சரியாக இருக்குது அப்படின்னா இன்னும் இதை டெவலப் பண்ணுறது எப்படி அப்படின்னு பிளான் பண்ணணும். அல்லது இந்த ரிசல்ட் சரியாக வரலை அப்படின்னா அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான பிளானில் நம்மளை இணைத்து கொள்ள வேண்டும். இப்போ இது எல்லாத்துக்கும் என்ன தேவை? நமக்கு திட்டமிடல் தேவை, தற்சோதனை தேவை, அயரா விழிப்பு நிலை தேவை. இப்போ இந்த பண்புகளை எல்லாம் நம்ம வளர்த்துக்கணும். இப்போ இந்த நுட்பமான அறிவுத்திறனை வளர்த்துக்கிறதுக்கு இந்த குண்டலினி யோக பயிற்சியில் நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். இதை நாம் நல்ல முறையில் டெவலப் பண்ணிகிட்டே வரும்போது நமக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக நாம் இன்னைக்கு எதெல்லாம் வந்து எனக்கு புரியல, மகரிஷி சொல்கிறாங்க வைக்கிறாங்க, பட் அது எனக்கு அனுபவம் ஆகலைன்னு இருக்கு இல்லையா? இந்த 5 விஷயமும் நமக்கு டெவலப் ஆச்சுன்னா அது அனுபவம் ஆகிடும். எழுதி வச்சுக்கோங்க, இதெல்லாம் நமக்கு அனுபவமாகும். அப்போ 10 வருஷம் கழித்து அல்லது 20 வருஷம் கழித்து நாம் திருப்பி பார்க்கும்போது, ஓ இந்த சந்தேகமெல்லாம் நமக்கு இருந்திருக்கு, இவ்வளோ விஷயத்தில் நாம் அனுபவம் பெற்றிருக்கிறோம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் கண்டிப்பாக லாங் டைம் ப்ராஜெக்டு தான் இது, ஷார்ட் டைம் ப்ராஜெக்டு கிடையாது கிடையாது.
இப்போ நம்ம குடும்ப அமைதியாக இருக்கணும், மனசில் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா இதனுடைய துவக்கம் எங்கே இருக்குது, இதனுடைய ஆரம்பம் எங்கே இருக்குது? நம்ம தவம் முடிக்கும்போது சொன்னோம் இல்லையா, நம் மனதில் அமைதி நிலவட்டும், நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும், உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். இந்த அமைதி எங்கே நிலவட்டும்னு ஆரம்பித்தோம் அப்படின்னா நம் மனதில். இப்போ நம் மனதில் அமைதி நிலவட்டும் அப்படின்னா இதற்கான சயின்டிஃபிக் செயல்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதற்கான செயல்னு ஒன்று இல்லாமல் நம் மனதில் அமைதி என்பது நிலவாது. அப்படியே நிகழ்ந்தாலும் அது நீடிக்காது, நிலைக்காது. இதை நமக்கு புரிய வைக்கிறதுக்கு, இதை நோக்கி நாம் நம்மை நகர்த்தி கொள்வதற்கும் நாம் நகருவதற்கும் இந்த நுண்மான் அறிவு என்பது சிறப்பாக செயல்படும் போது நமக்கு கிடைக்கிற உணர்வு தான். இப்போ இந்த மன அமைதி அப்படிங்கிறது உடல் அமைதி ஏற்படாமல், உடல் அமைதி என்பது ஒன்று நடக்காமல் மன அமைதி என்பது ஒன்று நிகழ முடியாது. நம்முடைய உடல் செல்கள் அமைதியாகும். அது அமைதியானாதான் அதனுடைய விளைவு மன அமைதி. இப்போ மன அமைதின்னு ஒன்று ஏற்பட்டாதான் குடும்ப அமைதிங்கிற சூழலுக்கு அது டிரான்ஸ்ஃபர் ஆகும். இப்போ மொத்த விஷயத்தையும் மகரிஷி எங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க? உடல் செல்களில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. தனி மனித அமைதி அப்படிங்கிறது உடல் செல்களில் இருக்கிறது. அது அங்கிருந்து ஆரம்பிக்கும். உயிருக்கான பயிற்சி காயகல்பம் பண்றோம் இல்லையா? நம்முடைய உயிர் துகள்களை, உடல் செல்களை தூய்மை செய்யக்கூடிய வேலை தான். சிவவாக்கியார் பாடலை பாடுறார் இல்லையா? மூலமண் குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து நாலு கட்டு அரிப்பீரே. இப்ப அவர் அதை பார்த்துட்டார். இந்த மூலமண் குளத்தில் முளைத்து எழக்கூடிய கோரைங்கிறத அவர் என்ன பண்ணிட்டார்? பார்த்துட்டார். மனுஷன் பார்த்ததுனால தான், இதுதான் அனுபவம். காயகல்பத்தை தான் சொல்றாரு. அதை பார்த்ததுனால தான் என்ன சொல்றாரு, இது காலையிலேயே எந்திரிச்சு நின்று அறுத்து எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? உடல் ஆற்றலாக அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிடும். இப்போ அந்த முளைத்தெழுந்த கோரை மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை காலையிலேயே நாம் என்ன பண்ணிடணும், அதை மூளை சொல்களுக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். அதுதான் வந்து நம்மளுடைய சேஃப்டி பேங்க், இந்த எனர்ஜி பேங்க். எது? நம்மளுடைய மூளை தான். அப்போ இதை அறுத்து எடுத்து கொண்டு போய் மூளையில் கொண்டு போய் அதை டெவலப் பண்ணி சேவ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா, இப்போ அது இயக்கிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த உடல். மூளை இயக்குவது தான் இந்த உடலை, உடல் செல்களை. எல்லாத்தையும் யார், நம்மளுடைய உடலை யார் நிர்வகிக்கிறார் அப்படின்னா அது நம்மளுடைய மூளை தான். இப்போ நம்மளுடைய மூளையை நாம் நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சி தான் காயக்கல்ப பயிற்சி. இப்போ இதை காயக்கல்ப பயிற்சி அப்படிங்கிறத மகரிஷி கொஞ்சம் அவங்க பண்ண விஷயத்திலிருந்து கொஞ்சம் அதை சிம்பிள் பண்ணி எளிமைப்படுத்தி இதை நாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பண்ணலாம். எப்போ? ஒரே ஒரு கண்டிஷன் தான், எம்டி ஸ்டொமக்கில் நம்ம பண்ணிக்கலாம். தண்ணி குடித்தாலும் சரி, உணவு சாப்பிட்டாலும் சரி. அப்படி நாம் இந்த விஷயத்தை பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மூளைக்கும் நல்ல வலிமை கிடைக்குது, உயிரினுடைய ஆற்றல் பலம் பெறுகிறது, உடல் செல்கள் பலம் பெறுகிறது. ரெண்டாவது, அதனுடைய தன்மையாக நம்முடைய மனம் எப்போதும் அந்த அருள் பேராற்றலோடையே இணைந்து இயங்கி வாழக்கூடிய அந்த பண்பு, அந்த கேரக்டர் நமக்குள்ளார டெவலப் ஆகும். நாம் அதனால தான் மகரிஷி சாப்பிட்றதுக்கு முன்னாடி 3 வேளை சாப்பிட்றோமா, அதுக்கு முன்னாடி காயகல்ப பயிற்சி பண்ணுங்க. அந்த பயிற்சி எது மாதிரி பண்ணணும் அப்படின்னா, மாறணும். ஜீவவித்து குழம்போட ஜீவவித்து குழம்பா நம்முடைய மனசு நின்று அங்கே ப்ரொடக்ஷன் ஆகக்கூடிய எக்டோபிளாசம், the pure energy, சுத்த சக்தி, அதை ஃபீல் பண்ணணும். நம்முடைய மனசை எங்கே கொண்டு போய் வச்சாலும் அதுவாக மாறிடும். இப்போ கொண்டு போய் வைக்கணும். அங்கே வச்சு அதை ஃபீல் பண்ணி மேலே கொண்டு வந்து மூளை செல்கள், உடல் செல்களுக்கெல்லாம் அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி கவனிக்கும்போது இதற்கான ஒரு ஞானம் சார்ந்த உடல் செல்கள், ஞானம் சார்ந்த மனோபாவம், ஞானம் சார்ந்த அறிவு நமக்குள்ளார டெவலப் ஆகும். அப்படி உடல் முழுவதும் இந்த ஆற்றலை ஸ்ப்ரெட் பண்ணி கவனித்து உடல் செல்களுக்கு அதனுடைய நுட்பமான இயக்கத்துக்கு நாம் இதை பயன்படுத்தும் போது இந்த 7 தாதுக்களாக மாறக்கூடிய அடுத்த சிஸ்டம், உணவுக்கு முன்னாடி பண்ணுறோம் இல்லையா, அந்த 7 தாதுக்களாக இந்த உணவு தான் மாறும். இப்போ என்ன ஆகும்னா, இந்த 7 தாதுக்களும் குவாலிட்டி இருக்கும், குவான்டிட்டி இருக்கும். குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி, ரசம், ரத்தம், கொழுப்பு, எலும்பு, சதை, மஜ்ஜை, ஜீவவித்து குழம்பு, இதெல்லாம் குவாலிட்டியோடையும் குவான்டிட்டியோடையும் கன்வெர்ட் ஆகும். அப்போ அதுக்கு தான் வந்து மகரிஷி காயக்கல்ப பயிற்சியை உணவுக்கு முன்னாடி செய்து பழகி கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. இதில் இன்னொரு சிறப்பான விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். காயகல்ப பயிற்சியை உணவுக்கு முன்னாடி பண்ணி பழகுறோம் அப்படின்னு முடிவெடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நொறுக்கு தீனி திங்கிறத விட்டுருவோம். எவ்வளோ பெரிய சிஸ்டம் பாருங்க, நொறுக்கு தீனி திங்கிறத விட்டுருவோம். ஏன்னா பாயிண்ட் டு பாயிண்ட்டு அவ்வளோதான் டைம் இருக்கும் நமக்கு. இப்போ காலை உணவு, அதுக்கு முன்னாடி காயகல்பம், அதுக்கப்புறம் அடுத்தது 4 மணி நேரம் கழித்து 5 மணி நேரம் கழித்து மதிய உணவுன்னா அதுக்கு இடையில நான் என்ன பண்ண மாட்டேன், நொறுக்கு தீனியெல்லாம் தின்ன மாட்டேன். சிஸ்டத்துக்குள்ளே வந்துடுவோம், சிஸ்டத்துக்குள்ளே வந்துடலாம். அப்போ மகரிஷி எவ்வளோ பெரிய விஷயத்தை கொண்டு வந்து சொல்லியும் சொல்லாமையும் வச்சுருக்காங்க பாரு. இப்போ இது எல்லாத்தையும் நாம் புரிஞ்சுக்கணும். ஆராய்ச்சி பண்ணும்போது இதை தான் வந்து இந்த நுண்மான் அறிவு அது டெவலப் ஆக டெவலப் ஆக விஷயம் எல்லாம் புரிஞ்சிடும், இன்னதுதாங்கிறத புரிஞ்சிடும். இப்போ நம்மளுடைய உடல் செல்களை அமைதிப்படுத்தி கொண்டு இந்த செயல்கள் நம்மளுடைய வாழ்க்கையை நாம் வாழும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நம்ம செயல்கள் எல்லாத்துலேயும் கவனம் இருக்கும். மன்றங்களில் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் தவம் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட பெருசாக ஒன்றும் இல்லை, ஆனால் தவம் பண்ணி பயிற்சிக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகுது, பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகுது தோணும். இதுக்கு முன்னாடி அது என்ன நடக்குது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எதையுமே நாம் பார்க்காம வாழ்ந்துட்டு இருந்தோம். என்ன நடந்தாலும் பெருசாக அதுவும் கண்டுக்கிறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ நாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா, பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், கவனிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதனால என்ன பண்ணுது, பிரச்சனையெல்லாம் இருக்கிறதா தெரியுது, இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. அப்போ நல்ல விஷயந்தான், தவறானதெல்லாம் கிடையாது, சரியான திசையில நாம போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்ப பிரச்சனைகளை உற்று நோக்கக்கூடிய பண்பு நமக்குள்ளர டெவலப் ஆயிருக்கு. அதனாலதான் பிரச்சனைகள் இன்னதுன்னு தெரியுது. அப்ப தெரியுதா? உடனே அதை என்ன பண்ணணும், மறு ஆய்வு செஞ்சு அதற்கு செய்ய வேண்டிய வேலைகளை செய்து முடித்து பிரச்சனைகளை படிப்படியாக மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும், குறைச்சிக்கணும். இப்போ குண்டலினி சக்திங்கிறதே என்னது, இதுதான் இந்த விஷயம், இதனால தான் டெவலப் ஆகுது. அதை ஓப்பனாக மகரிஷி வேற நமக்கு பாடத்திட்டத்தில் வேற சொல்லிட்டாங்களா? அப்போ நமக்கு ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், அப்படி பிரிச்சிடலாம். இதற்கான தீர்வு, இதற்கான சரியான மாற்று செயல் அப்படிங்கிறது இதுதான் அப்படின்னு புரிஞ்சு அந்த பக்கமாக அதை டைரக்ஷனை மாற்றி விட்டுறலாம். இப்போ அது எல்லாத்தையும் நாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு சிந்தனை பண்ணி நாம் நம்மையும் மாற்றிக்கொள்ள வேண்டிய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். நாளுக்கு நாள் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இது வந்து ஒரு விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். முத முத நிலத்துல விவசாயம் பண்ண துவங்க போகிறோம் அப்படின்னா முதல்ல அதை என்ன பண்ணணும், உழுது விடணும். உழுது விட்டதுக்கு அப்புறம்தான் அதில் பயிரை நட முடியும். இப்போ நாம் பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண நாமளே உழுது விடுறோம். அப்போ இருக்கிற பிரச்சனை எல்லாம் என்ன ஆகும், வெளியே கிளம்புற மாதிரி தெரியும். சும்மா அது பாட்டில் இருந்தாவது இருந்திருக்கும், இருக்கிறதெல்லாம் கிளப்பி விட்டோமே தெரியப்படுத்திக்கிறோம். நம்ம என்ன வந்து இதுதான் இன்னது அப்படின்னு நாம் தெரியப்படுத்திக்கிறோம். நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். அந்த நாலேஜ் நமக்குள்ளே டெவலப் ஆகுது. இந்த தெளிவான அறிவை நோக்கி நாம் பயணிக்கிறோம். அப்போ அந்த தெளிவான அறிவை நோக்கி நாம் நகரும்போது இது நாளாக நாளாக நாம் விதைச்சதை ஒன்று நாமளே அறுவடை பண்ணலாம், அல்லது நம்முடைய அடுத்த ஜென்ரேஷன் அறுவடை பண்ணுவாங்க. அதை தான் வந்து மகரிஷி இந்த அமெரிக்கா வெளிநாட்டுக்கெல்லாம் போகும்போது இது மாதிரி முன்னாடியே விவேகானந்தர்லாம் அமெரிக்காவுக்கு போனார் இல்லையா, அவங்கெல்லாம் போய் விதைச்சிட்டு வந்ததை நான் அறுவடை பண்ண போகிறேன் அப்படிம்பாங்க. அவங்கெல்லாம் போய் விதைச்சிட்டு வந்திருக்காங்க, நான் போய் அறுவடை பண்ணிட்டு வர்றேன். அதாவது தான் இப்போ ஒரு காலகட்டங்களில் ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா ஒன்று பலன் அப்பயே கிடைக்கும், அப்படி இல்லைன்னா அடுத்த கட்டத்துக்கு அது போகும். இதெல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக நிதானமாக நம்முடைய செயல்களை தொடர்ந்து செய்ய வேண்டும், தொடர்ந்து செய்யணும். இப்போ இந்த உடல் அமைதிக்கான செயல்பாடுகளை நம்மளை ஆழமாக ஈடுபடுத்திக்கணும். அதுதான் மன அமைதியாக மாறும். அதுதான் நிறைவை கொடுக்கும், நிறை மனதை கொடுக்கும். நம்முடைய மனசு அமைதி ஆனால் மட்டும்தான் போதும் என்ற மனம் உருவாகும். அது ஒரு பழமொழியில் சொல்லி வச்சிருப்பேன் இல்லையா, பொருந்தாத பழமொழி எல்லாத்தையும் மாற்றிடணும். இப்போ மகரிஷி அது மாதிரி மாற்றின விஷயங்கள் நிறையா இருக்கு. இந்த காக்கா பாட்டி வடை சுட்ட கதை இருக்கு இல்லையா, அது ஆரம்ப காலகட்டங்களில் எல்லாமே ஒன்று ஒன்று ஏமாத்துற மாதிரியே இருக்கும். காக்கா என்ன பண்ணுது, பாட்டியை ஏமாத்து. இதே மாதிரி பார்த்தா எல்லாமே ஏமாத்துற மாதிரியே இருக்குது, இதை கொஞ்சம் மாற்றலாம். மாற்றினதே மகரிஷி தான். அதை எழுதி போட்டு இது மாதிரி இருக்கக்கூடாது, மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினதே மகரிஷி தான் அதை மாற்றினாங்க. அப்போ கல்வித்துறைக்கு மகரிஷி இது மாதிரி இந்த காக்கா என்ன பண்ணுது, துள்ளி எல்லாம் பொறுக்கி கொண்டு வந்து கொடுக்குது. துள்ளி எல்லாம் பொறுக்கி கொண்டு வந்து கொடுத்தோன்னே, சரி நீ உழைத்த உழைப்புக்கு இந்தா உனக்கு ஒரு வடை அப்படின்னு வடை கொடுக்குறாங்க பாட்டி. அதுக்கப்புறம் இந்த காக்கா என்ன பண்ணுது, மேலே போய் உக்காந்துட்டு வடையை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நரி வருது. நரி வந்து காக்கா காக்கா நீ அழகா இருக்க, உன் குரல் நல்லா இருக்கு, ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொன்னோடனே அது என்ன பண்ணுது, காலில் தூக்கி வடையை பிடிச்சிக்கிட்டு காக்கான்னு பாடுது. இப்போ இதெல்லாம் பாருங்க, நாம் அந்த ஒவ்வொரு விஷயமும் சமுதாயத்தில் இருக்கிறத கொஞ்சம் சில விஷயங்களை மாற்றி ஆகணும். அது அப்படியே என்ன பண்ணக்கூடாது, விட்டுறக்கூடாது. இதனுடைய அடையாளங்களாக தான் மகரிஷி இதெல்லாம் மாற்றி கொடுத்தாங்க. இதெல்லாம் மாற்றி கொடுத்தது மகரிஷி தான். அப்போ அதே மாதிரி ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, என்னது, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இன்னைக்கு எல்லா வீட்லேயும் தங்கமெல்லாம் இருக்கு. தங்கமெல்லாம் இல்லாமையா என்ன, அதெல்லாம் தாராளமாக கிடைக்கும் இருக்கு. போதும் என்ற மனமே உயிர் காக்கும் மருந்து. உயிர் போணுச்சுன்னா போனதுதான், திரும்பியெல்லாம் வராது. இப்போ உயிரை காக்கக்கூடிய மருந்தாக இருப்பது என்ன, போதும் என்ற மனம். இந்த மனசு தான் உயிரை காப்பாற்றும். இதுதான் நமக்கு தேவை. அந்த காலத்துல அன்னைக்கு பெருசா நாம பொண்ணை மதிச்சோம், தங்கத்தை தான் பெரிய மதிப்புடைய பொருள்னு இருந்தது, அதனால சொல்லி வச்சாங்க. இப்ப அதை விட மதிப்புடைய பொருளெல்லாம் வந்துருச்சு, நமக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. உலகத்திலேயே வாசனையான பொருள் என்ன அப்படின்னா, இதெல்லாம் வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கில் வந்த தகவல் பாருங்க, எவ்வளவு அழகாக சிந்திக்கிறாங்க பாருங்க. உலகத்திலேயே வாசனை மிக்க பொருள் நம்முடைய உயிர் தான். இந்த உயிர் மட்டும் நம்ம உடம்புல இருந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த பாடியிலேருந்து ஸ்மெல் வரும். இப்போ இந்த ஸ்மெல் வராமல் பார்த்துக்கிட்டது எது? உயிர் தான். உலகத்திலேயே மிகவும் வாசனையுடைய பொருள் நம்முடைய உயிர். உயிர். இப்போ இவ்வளோ விஷயங்கள் எல்லாம் நமக்குள்ளே இருக்கு. எல்லாத்தையும் நாம் புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிற அந்த அறிவையும் அந்த சிந்தனையும் நாம் வளர்த்துக்கணும். நம்முடைய தனி மனித அமைதிக்கு மகரிஷி இந்த மனவளக்கலை பயிற்சியை கொடுத்துருக்காங்க. இதை பலவாறாக நாம் நல்லபடியாக பயன்படுத்தணும். இது ஒரு மிகப்பெரிய கிரவுண்டு. நாம் என்ன பண்ணணும்? ஒரே இடத்துல நின்று விளையாடக்கூடாது. பரவலாக நின்று வாழ்ந்து பழகும்போது அதே நாலேஜ் நமக்கு பரவலாக டெவலப் ஆகும், பரவலாக டெவலப் ஆகும். இப்போ இந்த நுண்மான் அறிவு அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வியல்ல எப்படியெல்லாம் பயன்படுது, எது மாதிரியெல்லாம் செயல்படுது, இது நம்முடைய தனி மனித அமைதியில் இதுதான் இன்னதுங்கிறத புரிய வைக்கிது. சாதாரணமாக இதை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. என்ன, மனசாட்சின்னு ஒன்று வச்சிருக்கோம் இல்லையா, அதுதான் மனசாட்சி. என்னைக்காவது பொய் சொல்லுமா? பொய் சொல்லாது. இந்த நாக்கு வேணா பொய் சொல்லும், மாற்றி மாற்றி சொல்லும். இருக்கிறத இல்லைன்னு சொல்லும், இல்லாததை இருக்குன்னு சொல்லும், முன்னாடி ஒன்று சொல்லும், பின்னாடி ஒன்று சொல்லும், யாருமே இல்லைன்னா வேற ஒன்று சொல்லும், எல்லாரும் இருந்தாங்கன்னா அது ஒன்று சொல்லும். அப்போ இவ்வளோ மாறி இருக்கிறதெல்லாம் இந்த நாக்கு. அப்ப பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு நாக்கை தான் நாம் என்ன பண்ணணும்? தவம் பண்ணி தவம் பண்ணி மாற்றணும். முன்னுக்கு பின் முரணாக பேசாத, நாக்கு செல்களில் பதிஞ்சிருக்குது எல்லாம். முன்னுக்கு பின் முரணா பேசாத, நல்லதையே பேசு, நல்ல விதமாக வாழ்வதற்குரிய வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்து. இப்ப இந்த நாக்கின் வழியாக வெளியேறக்கூடிய அந்த ஆற்றல் பாருங்க, ஜீவகாந்தம் நாக்கின் வழியாக வெளியேறும் போதுதான் நமக்கு ஒரு மொழிங்கிறது ஒண்ணு கிடைக்கிது இல்லையா? இந்த நாக்கினுடைய சரியான அசைவுக்கு தகுந்தவாறு ஒளி என்பது பிறக்கிறது. அதை தான் நம்ம என்ன பண்ணிட்டோம், நாளாக நாளாக அது மொழிங்கிற லாங்குவேஜா மாற்றி வச்சிருக்கோம். அப்ப இந்த நாக்கின் வழியாக வெளியேறக்கூடிய ஆற்றல் மூலமாக உயிராற்றலை பயன்படுத்தி இந்த நாக்கு மொழின்னு ஒண்ணு பேசுதா? அப்ப இந்த நாக்கு பொய்யை சொல்லிக்கிட்டு பொருந்தாத விஷயங்கள்ல செயல்பட்டுக்கிட்டு இருந்தது அப்படின்னா இது உயிரை பாதிக்குமா பாதிக்காதா?
உயிரை பாதிக்கும், உயிரை கலங்கப்படுத்தும். அதனாலதான் நாம ஐவகையான விஷயம்னு சொல்றோம் இல்லையா? பொய், களவு, கொலை, கற்பழிப்பு, சூது. இந்த ஐவகையான களங்கங்களெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு இந்த வார்த்தை மூலமாக சில விஷயங்கள் பதிஞ்சிருது. அதுக்காக தான் நாம் என்ன பண்றோம்? தவம் பண்றோம். நாக்கின் மீது தவம். நாம எல்லாம் ஜென்ரலாக சொல்லிட்டு இருக்கிறது என்ன? இந்த சாப்பாடுல இருந்து நாக்கு சுவைக்கு அடிமையா இருக்கு இல்லையா, அதுல இருந்து நாம எடுக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷனே இதுதான். நல்லதா பேசணும், நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தணும். அப்படி நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தும் போது த பாசிட்டிவாக திங்க் பண்ணும்போது நம்மளுடைய உயிரினுடைய தன்மையும் பாசிட்டிவாக மாறும், நம்மளுடைய ஜீவகாந்தமும் பாசிட்டிவாக மாறும். இந்த பாசிட்டிவ் எல்லாம் எந்த அளவுக்கு நாம் சேவ் பண்ணி வச்சுக்கிறோமோ இதுதான் என்ன பண்ணுது? உடல் அமைதியை ஏற்படுத்துகிறது. உடல் அமைதிங்கிறது இதுதான் the positive energy. இந்த பாசிட்டிவ் எனர்ஜியை எந்த அளவுக்கு நாம் சேவ் பண்ணி வைக்கிறோமோ, எந்த அளவுக்கு அதை பாதுகாத்துக்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு உடம்பு அமைதியாக இருக்கும். அதனுடைய விளைவாக மன அமைதி என்பது உண்டாகும். அதனுடைய விளைவாக நிம்மதி, மன நிறைவு என்பது கிட்டும். இப்போ எல்லாம் ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு தான் அமைஞ்சிருக்கு. இப்போ இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் நாம் நல்லபடியாக செய்யறது, ஒன்றை நாம் ஸ்கிப் பண்ணிடுறது அப்படின்னா எப்படி அது சரியாகும்? உடற்பயிற்சியும் செய்யணும், தவமும் செய்யணும், தற்சோதனையும் பண்ணணும், காயக்கல்பமும் பண்ணணும். எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்கணும். இது மட்டும் போதும் அப்படின்னா நாம் அந்த அளவுக்கு தான் அறிவிலத்திலிருந்து அந்த அளவுக்கு மட்டும்தான் நம்மளுடைய அறிவை நாம் பயன்படுத்திட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஸோ எல்லாத்துக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுத்து வாழணும். இப்போ நம்முடைய குடும்ப அமைதிக்கு மனவளக்கலை பயிற்சி எது மாதிரி பயன்படுகிறது அப்படின்னா, இப்போ பாருங்க, அதுக்கு நிறைய ப்ராசஸ் மகரிஷி கொடுத்துருக்காங்க. முதல்ல நாம் அமைதியாக இருக்கும்போது குடும்பத்தில் வரக்கூடிய சில பல சிக்கல்களை, சில பல இடர்பாடுகளை முதல்ல என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, வர்றதுக்கு முன்னாடியே கேர்ஃபுல்லாக இருந்து கண்டுபிடிச்சிடலாம். ஒரு பிரச்சனை உருவாகிறதுக்கு முன்னாடியே இது ஒரு சிக்கல் உருவாக போகுது, இந்த பிளானிங் ப்ராசஸ்ங்கிற ஒன்றுக்கு நாம் தயாராகிடும். இப்போ பெரும்பாலும் குடும்பத்தில் சிக்கல்களும் குழப்பங்களும் எதால் ஏற்படும் அப்படின்னா பொருளாதாரம் தான். பொருளாதாரம் தான் வந்து நிற்கும். அதுதான் எங்கே பார்த்தாலும் இடிக்கும். இப்போ இந்த பொருளாதாரத்தை பயன்படுத்தக்கூடிய இந்த திறமையை நிர்வகிக்கக்கூடிய திறமையை நாம் முதல்ல வளர்த்துக்கணும், பிளான் பண்ணிக்கணும். இந்த பணத்தை இப்படி தான் இதுக்கு தான் நாம் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அந்த பிளானிங் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகாது, பெருசாக ஒன்றும் சிக்கல்கள் உருவாகாது. இந்த ப்ராசஸை நம்ம கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மனோரீதியாக வரக்கூடிய சில பல இடர்பாடுகள், இன்னல்கள், இது எல்லாத்தையும் ஈஸியாக நின்று அதை வந்து கிளியர் பண்ணிடலாம். இது எல்லாமே பாருங்கள் ப்ராப்ளம் தான். குடும்ப அமைதி இல்லாமல் இருப்பதற்கான சிக்கல்கள், அதை எப்படி நாம் சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது எல்லாம் நாம் மனசை நிதானமாக வச்சுருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கே அது புரியும். ஆனால் நம்ம மனசை நாம் நிதானமாக வச்சுக்காம பரபரன்னு இருந்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இன்ட்யூஷன், இந்த உள்ளுணர்வு என்ன பண்ணிடுவோம், நாம் ஸ்கிப் பண்ணிடுவோம். அவன் கொடுக்குற அந்த நாலேஜை நாம் பயன்படுத்தாமல் போயிடுவோம். இப்போ அதே மாதிரி தான் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும், ஒரு தொழிலை ஒரு அலுவலகத்தில் பணியாற்றுறோம் அப்படின்னா அங்கேயும் இதே நாலேஜ் தான் நமக்கு பயன்படும். இப்போ மனதை நாம் எந்த அளவுக்கு நிதானமாக அமைதியாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய எதிர்வரக்கூடிய சிக்கல்களை, பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். இப்போ மனவளக்கலை பயிற்சி நமக்கு எதை கற்றுக் கொடுக்குதுன்னா, பிரச்சனையெல்லாம் வராது, சிக்கல்கள்லாம் வராதுங்கிறது இல்லை. பிரச்சனையெல்லாம் வரும், சிக்கல்லாம் இருக்கும். இதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான அந்த டெக்னிக்கல், அந்த நாலேஜை டெவலப் பண்ணி கொடுக்கும். அதுதான் மனவளக்கலை பயிற்சி. மனவளக்கலை பயிற்சியினுடைய விளைவுங்கிறது அதுதான். பிரச்சனையே இல்லாமல், சிக்கலே இல்லாமல் நான் வாழணும், நாளையிலேருந்து நான் தவம் பண்ண போகிறேன். பிரச்சனைகள் இருக்கும், சிக்கல்கள் உருவாகும். ஆனால் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு அந்த நாலேஜோட தயாராக இருக்கும். அந்த சிஸ்டம் நமக்கு ஓப்பன் ஆயிடும்.
இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் தொடர்வோம். இந்த சிந்தனை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிந்த அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சிந்தனை பற்றிய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.